உடலுறவின் போது இதயம் ஒரு நிமிடத்திற்கு எத்தனை முறை துடிக்கும்? ஆப்ஷன் ஏ நூற்று நாற்பது முறை, பி இருநூறு முறை, சி எண்பது முறை, டி நூற்று அறுபது முறை. சரியான விடை நூற்று நாற்பது முறை. பெண்கள் அந்தரங்க உறுப்பில் உள்ள முடிகளை நீக்காவிட்டால் என்னாகும்? ஆப்ஷன் ஏ வியர்வை படிதல், பி துர்நாற்றம், சி தோல் உராய்வு குறையும், டி அரிப்பு. சரியான விடை சி தோல் உராய்வு குறையும். உடலுறவிற்கு பின் அந்தரங்க உறுப்பில் துர்நாற்றம் வந்தால் என்ன அர்த்தம்? ஆப்ஷன் ஏ சிறுநீர் தொற்று, பி உடல் வியர்வை, சி விந்து ஆரோக்கியமில்லை, டி எதுவும் இல்லை. சரியான விடை பி உடல் வியர்வை. ஆண்மை குறைவு வர இருப்பதை உணர்த்தும் அறிகுறி என்ன? ஆப்ஷன் ஏ விரைப்பின்மை, பி உடல் மெலிதல், சி உடல் சோர்வு, டி பாலியல் ஆசை வராது. சரியான விடை டி பாலியல் ஆசை வராது.